நாங்கள் இருக்கின்றோம் அப்படின்ற நம்முடைய நேற்று edapadiyar தலைமையில் நம்முடைய அம்மாவுடைய அரசு சாதனைகளை, கடவுள் வள்ளல் எம்ஜிஆருடைய ஆட்சியை எந்த நோக்கத்திற்காக இந்த மாபெரும் இயக்கம் உருவாக்கப்பட்டு தீய சக்தியை ஒழிக்க வேண்டும் என்பதற்காக உருவாக்கப்பட்ட இயக்கத்திற்கு வலு சேர்க்கும் வகையிலேயே நேற்று எடப்பாடியாருடைய தலைமையில் அவருடைய நாம் தமிழருடைய கட்சி வடசென்னை கட்சி தலைவர் நம்முடைய செல்வராஜ் அவர்கள், அவர்களோடு ஒரு உறுதுணையாக நம்முடைய லோகேஷ் மற்றும் பாண்டியன், ஸ்ரீதர், இந்த பெரம்பூர் பகுதி கழகத்துடைய நிர்வாகிகள், ஒருங்கிணைந்த மாவட்ட தலைவர் மற்றும் அவரோடு இங்கே குறிப்பாக பெரம்பூர் பகுதியை சார்ந்தவர்கள். அதனால நம்மளுக்கு என்ன தேவை, அந்த பாகத்துக்கு உட்பட்டு என்னென்ன ஆட்கள் வந்து நம்மளுடைய வலு சேர்க்கும் வகையில் என்ன செய்யணும் அப்படின்றத.
என் பேர் வந்து செல்வராஜ். நான் நாம் தமிழர் கட்சியில் வந்து ஒரு 12 வருஷமா இருந்திருக்கேன். வடசென்னை மாவட்ட தலைவராக இருந்திருக்கேன். இப்போ வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் வந்து என்ன நான் வந்து இணைச்சிக்கிட்டேன். அதிமுக கட்சி வந்து ஒரு வலுவான ஒரு கட்சி தான். இன்னைக்கு வந்து திராவிடத்தை உடைக்கணும் அப்படின்னா அதற்கு வலுவான ஒரு கட்சி வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கட்சின்றதை நாங்கள் மனசுல ஏற்றுக்கிட்டு அந்த கட்சிக்கு துணையாக இருக்கணுன்றதுக்காக மட்டும்தான் நான் வந்திருக்கோம். எப்படியா திராவிடத்தை ஒழிக்கணும் அப்படின்னா அதுக்கு எதிரான கட்சி எதுன்னு பார்த்தோம். இன்னைக்கு வலுவான ஒரு கட்சி அதிமுகன்றதால அதிமுகவை துணையாக நிற்கிறதுக்காக ஐயா edapadiyar வந்து சந்திச்சு இணைஞ்சு நான் ஒரு 20 பேர் வந்து இணைஞ்சிருக்கோம்.
நாம் தமிழர் கட்சியிலேருந்து யாருக்குன்னு பார்க்குறீங்க? அது என்ன காரணம் உங்களுக்கு
அதாவது இன்னைக்கு திராவிடம் திமுகவுடைய கட்சியை வந்து ஒழிக்கணும் அப்படின்னு பார்த்தா அது வந்து அண்ணா திராவிடம் மட்டும்தான் தான் முடியும். எங்கள் அண்ணன் சீமான் வந்து கூட்டணி வச்சு அதை உடைப்பான்றதுக்காக காத்துட்டு இருந்தோம். அவர் தனிச்சு தான் நிற்பேன்னாரு. இன்னைக்கு வந்து அதை எதிர்த்து நிற்கணும் அப்படின்னா எதிராளி யார் நான் முடிவு பண்ணிட்டோம். அது திமுகன்றதை எதிராளின்னு முடிவு பண்ணிட்டோம். அதை எதிர்க்கிற ஒரு வலுவான ஒரு இது வந்து ஐயா edapadiyar மட்டும்தான். அதனால அவருக்கு நாங்கள் துணையா இருந்து அதை எதிர்க்கணுன்றதுல முடிவு பண்ணி ஒற்றுமையா இருக்கணுன்றதுக்காக நான் வந்து இணைஞ்சிருக்கோம்.
திமுக சித்தாந்தத்தை எப்படி பாக்குறீங்க? அதிமுக எப்படி பாக்குறீங்க?
திமுக சித்தாந்தம் ஒன்றும் இல்லை. 5 வருஷம் காலகட்டத்தில் பொதுமக்களே உணர்ந்துட்டாங்க. இதுக்கு முன்னாடி ஐயா எடப்பாடியாருடைய இதையும் வந்து நாங்கள் பார்த்துட்டோம். அதனால வந்து எதுன்றது மக்களுக்கே தெரியும். அதனால வந்து அதில் ஒரு சித்தாந்தம்னு ஒன்று இல்லவே இல்லை திமுகல. அதனால அது சித்தாந்தம்னு சொல்ல தேவையில்லை, அது ஊழல்ன்றதை தெளிவுபட தெரிஞ்சுக்கணும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Namadhu Amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல்.